ஹாய் காய்ஸ், இது எஸ் அகாடமி காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து எஸ் அகாடமியில தமிழ் தகுதி தேர்வுக்கான உரைநடை பகுதியும் சரி இலக்கண பகுதியும் சரி தொடர்ந்து வீடியோஸ் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு வாங்க படிக்கலாம் என்ற சீரியல்ல நீங்க பார்க்கக்கூடிய பகுதி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சிக்ஸ்த்து தமிழ் மூன்றாம் பருவத்துல இருக்கக்கூடிய சில முக்கியமான கேள்வி பதில்களை வாங்க படிக்கலாம். சரிங்களா? முதல் கேள்வி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்திய இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் எனும் ஆவல் உண்டாகிறது என்று காந்தியடிகள் யாரை குறிப்பிடுகிறார்? அதாவது இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று ஆவல் உண்டாகிறது என்று காந்தியடிகள் யாரை குறிப்பிடுகிறார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா உவேசா. உவேசா என்பதுதான் சரியான விடை. சரிங்களா? அடுத்தது, தேசிக விநாயகனார். தேசிக விநாயகனார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? தேசிக விநாயகனார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர் என்ற கேள்வி வந்திருக்கு. அதற்கான சரியான விடை அது எதுன்னு பாத்தீங்கன்னா இருபதாம் நூற்றாண்டு. எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர் பாத்தீங்கன்னா இருபதாம் நூற்றாண்டு. சரியா? அடுத்தது, அனைத்து உயிர்களையும் அனைத்து உயிர்களையும் தம் உயிர் போல கருதும் கருணை மிகுந்த சான்றோருக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று கூறியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாயுமானவர். தாயுமானவர் என்பதுதான் சரியான விடை. சரிங்களா? அடுத்தது, தாயுமானவர் திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கலிடம் டேஷாக பணிபுரிந்தவர். அதாவது தாயுமானவர் திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கலிடம் எந்த பணியில வந்துட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அவர் எந்த பணியில இருந்தார் பாத்தீங்கன்னா தலைமை கணக்கர். தலைமை கணக்கராக அவரு பணிபுரிந்தார். சரிங்களா? அடுத்தது, எங்கு சத்திய தர்மசாலையை வள்ளலார் தொடங்கினார்? வள்ளலார் வந்துட்டு சத்திய தர்மசாலையை வந்துட்டு எந்த இடத்துல தொடங்கினார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வடலூர். வடலூர் என்பதுதான் சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்க, காந்தி அடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் எதுன்னு கேக்குறாங்க. இது ரொம்ப அடிக்கடிக்கு வந்துட்டு திரும்ப திரும்ப கேட்கப்படக்கூடிய கேள்வியில ஒன்று. காந்தி அடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் எதுன்னு பாத்தீங்கன்னா மதுரை. மதுரை என்பதுதான் சரியான விடை. சரிங்களா? அடுத்தது பாருங்க, சோம்பல் எனும் சொல்லுக்குரிய பொருந்தா பொருத்தமான சொல் பொருத்தமான எதிர்ச்சொல் என்னன்னு கேக்குறாங்க. கேள்வியை நம்ம வந்து ரொம்ப கவனமா படிக்கணும். சோம்பல் எனும் சொல்லுக்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சோம்பலுக்கான பொருத்தமான எதிர்ச்சொல் என்னது? சுறுசுறுப்பு.
அடுத்தது இதுல பாருங்க, பொருந்தாததை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்காங்க. இங்க கலீல் கிப்ரானோட கலீல் கிப்ரான் கொடுத்திருக்காங்க. இந்த கலீல் கிப்ரான் வந்துட்டு இதுல அதாவது புதின ஆசிரியரா, கவிஞரா, இல்லைன்னா ஆசிரியரா, ஓவியரான்னு கேட்டிருக்காங்க. இவர் பாத்தீங்கன்னா பல முகம் கொண்ட ஒரு மனிதரா வந்து திகழ்ந்திருக்கிறாரு. இவர் பாத்தீங்கன்னா கவிஞராகவும் இருந்திருக்கிறாரு, ஆசிரியராகவும் இருந்திருக்கிறாரு, ஓவியராகவும் இருந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இவர் ஒரு சிற்பி, தத்துவ ஞானி, இன்னும் பல முகங்கள் இவருக்கு இருக்கு. ஆனா புதின ஆசிரியராக இல்லை என்பதுதான் இதற்கு சரியான விடை. இவர் ஒரு புதின ஆசிரியராக இல்லை என்பதுதான் சரியான விடை. அடுத்தது பாருங்க, ஆயிரம் பாவங்கள் செய்ததெல்லாம் ஏழை ஆட்டின் தலையோடு அகன்றிடுமோ என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேக்குறாங்க. என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எதுன்னு பாத்தீங்கன்னா ஆசிய ஜோதி. சரிங்களா? ஆசிய ஜோதி என்பதுதான் சரியான விடை. அடுத்தது பாருங்க, புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் எதுன்னு கேக்குறாங்க. புத்தரின் வரலாற்றை கூறும் நூலும் எதுன்னு கேட்டீங்கன்னா ஆசிய ஜோதி தான். ஆசிய ஜோதி என்பதுதான் சரியான விடை. அடுத்தது, வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்றவர் யார் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அது என் சொன்னவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்னை தெரேசா அவர்கள் தான் சரியான விடை. சரிங்களா? அடுத்தது பாருங்க, சிறை கோட்டம் அறக்கோட்டமாக மாற வேண்டும் என்று கூறியவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. இது மணிமேகலை. சரியா? கடைசியாக அவங்க அந்த நாவல்ல வந்து அந்த கதையில வந்து முடியும் பொழுது மணிமேகலை கடைசியாக சொல்லும் வார்த்தை மக்களிடம் பார்த்து அந்த சிறையில இருக்கிற காவலர்களை பார்த்து சொல்லுவாங்க, இந்த சிறை கோட்டம் அறக்கோட்டமாக மாற வேண்டும் என்று அந்த சிறையில இருக்கிற கைதிகள் எல்லாம் பார்த்துட்டு வந்து அவங்க சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க, உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்று சொன்னவர் யார்? உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்று சொன்னவர் யார் பாத்தீங்கன்னா கைலாஷ் சத்யார்த்தி. கைலாஷ் சத்யார்த்தி என்பதுதான் சரியான விடை. அடுத்தது, உறுதியான கால் பதித்து உங்கள் குறிக்கோளை நோக்கி நடக்கையில், உறுதியான கால் பதித்து உங்கள் குறிக்கோளை நோக்கி நடக்கையில் நீங்கள் நல்லவர் என்று சொன்னவர் யார் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அது சொன்னவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கலீல் கிப்ரான். கலீல் கிப்ரான் என்பதுதான் சரியான விடை. அடுத்தது பாருங்க, கும்பி என்ற சொல்லின் பொருள் என்ன? சரியா? கும்பி இது ரொம்ப எளிமையான ஒரு பொருள் கூறுகளை வரக்கூடியது. கும்பி என்ற சொல்லின் பொருள் என்ன? அதாவது கண்ணா, வயரா, தலையா, இல்லைன்னா காதா? இதற்கான சரியான பதில் என்ன பண்ணுங்க, நீங்க கமெண்ட்ல வந்துட்டு பதில் சொல்லுங்க. கும்பி என்பதோட பொருள் என்ன? சரியா? அடுத்தது பாருங்க, ஆசிய ஜோதியின் பாட்டுடை தலைவன் யாருன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆசிய ஜோதியின் பாட்டுடை தலைவன் யாருன்னு கேட்டீங்கன்னா புத்தர் தான். புத்தர் என்பதுதான் சரியான விடை. சரியா? அடுத்தது, பாதம் என்ற கதை பாதம் என்ற கதை எந்த சிறுகதையின் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளதுன்னு கேக்குறாங்க. பாதம் என்ற கதை எந்த சிறுகதையின் தொகுப்பில் இருந்து இடம்பெற்றதுன்னு பாத்தீங்கன்னா தாவரங்களின் உரையாடல். தாவரங்களின் உரையாடல் என்ற தொகுப்பில் இருந்துதான் இந்த பாதம் என்ற சிறுகதை இடம்பெற்றுள்ளது. சரியா? அடுத்து பாருங்க, தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசம் உடுத்திய நூடா நூலாடை. தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசம் உடுத்திய நூலாடை என்று சொன்னவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாரா பாரதி. தாரா பாரதி என்பதுதான் இதற்கு சரியான விடை. சரியா? அடுத்தது ஒரு பொறுத்துக்க கொடுத்திருக்காங்க பாருங்க. இந்த பொறுத்துகைக்கு சரியான பதில நீங்க தான் சொல்லணும். இங்க வள்ளலார் கொடுத்திருக்காங்க, கைலாஷ் சத்யார்த்தி கொடுத்திருக்காங்க, அன்னை தெரேசா கொடுத்திருக்காங்க. இதற்கு சரி ரொம்ப எளிமையான ஒரு பொறுத்துகை தான். இங்க நோயாளிகளிடம் அன்பு காட்டியவர், பசுப்பிணி போக்கியவர், குழந்தைகளின் உரிமைக்கு பாடுபட்டவர். எதிர்க்க மூணு வந்து ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. இதற்கு சரியான பதில இதுல எது சரியானதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல வந்துட்டு பதில் சொல்லுங்க. சரியா? அடுத்தது பாருங்க, தாரா பாரதி எழுதிய நூல்களில் பொருந்தாதது எதுன்னு கேக்குறாங்க. தாரா பாரதி அவர்கள் எழுதிய நூல்களில் பொருந்தாதது எதுன்னு கேக்குறாங்க. பொருந்தாதது எது எதுன்னு பாத்தீங்கன்னா உப பாண்டவம். அதாவது புதிய விடியலும் அவர் எழுதுனதுதான். இது எங்கள் கிழக்கு, விரல்களின் நுனி, வெளிச்சங்கள், இது எல்லாமே வந்துட்டு தாரா பாரதி எழுதுனதுதான். ஆனா உபபாண்டவம் யார் எழுதுனது அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ் ராமகிருஷ்ணன். எஸ் ராமகிருஷ்ணன். இது வந்து ஒரு நவீன நாவல்னு சொல்லுவாங்க. இது ஒரு நவீன நாவல். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மகாபாரத கதை இருக்கு இல்லையா, மகாபாரத கதையில வரக்கூடிய துணை கதாபாத்திரங்கள்னு சொல்லக்கூடிய அந்த துணை கதாபாத்திரங்களை வச்சு உருவாக்கிய ஒரு நவீன நாவல் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த உப பாண்டவம். சரிங்களா? அடுத்தது வேலுநாச்சியாரின் காலம். இதுவும் அடிக்கடிக்கு நம்மளுக்கு கேட்கக்கூடிய கேள்விதான். வேலுநாச்சியாரின் காலம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதிலிருந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு என்பதுதான் சரியான விடை. சரிங்களா? அடுத்தது பாருங்க, தாரா பாரதி இவருடைய இயற்பெயர் என்ன? தாரா பாரதின்னு சொல்லும் பொழுதே இது இதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். தாரா அப்படின்னு சொன்னாலே திருப்பி போட்டா என்ன வரும்? ராதான்னு வரும் இல்லையா? அப்ப எளிமையா நம்ம கண்டுபிடிச்சிடலாம், ராதா கிருஷ்ணன். தாரா பாரதியோட இயற்பெயர் என்ன? ராதா கிருஷ்ணன். அடுத்தது பாருங்க, கலீல் ஜிப்ரான் கவிதைகளை தீர்க்கதரிசி எனும் தமிழ் பெயரில் தமிழ் பெயரில் தமிழ் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா புவியரசு. புவியரசு என்பதுதான் இதற்கு சரியான விடை. சரியா? அடுத்தது பாருங்க, தமிழ் மொழியின் உபநிடதம் என்று போற்றப்படும் நூல் எது? இது வந்து ரொம்ப ரொம்ப எப்பவுமே வந்துட்டு கேட்கக்கூடிய கேள்வியில ஒண்ணு. தமிழ் மொழியின் உபநிடதம் என்ற என்று போற்றப்படும் நூல் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. என்ற நூல் எதுன்னு பாத்தீங்கன்னா தாயுமானவரோட பாடல்கள்.
இப்- இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான கேள்வி. எப்பவுமே வந்துட்டு நம்மளுக்கு பரீட்சையில கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. சரியா? அடுத்த கேள்வி பாருங்க. காந்தி அருங்காட்சியகம் எங்கு அமைந்துள்ளது? காந்தி அருங்காட்சியகம் எங்கு அமைந்துள்ளதுன்னு பாத்தீங்கன்னா மதுரை தான். அவருக்கு உடையில் மாற்றம் ஏற்படுத்திய ஊரும் மதுரை தான். அவருடைய அருங்காட்சியகம் அமைந்துள்ள ஊரும் மதுரை தான். சரிங்களா? ஒரு கேள்விக்கு ஒரே பதில் ரெண்டு கேள்விங்களுக்கும் சில சமயம் வந்துட்டு பொருத்தமா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா ஆறாம் வகுப்புல இருந்து சில முக்கியமான மூன்றாம் பருவத்துக்கான சில முக்கியமான கேள்வி பதில்களை பார்த்தோம். தொடர்ந்து வந்துட்டு நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப பயன்படுதா இருக்கும் இது. இது நீங்க மட்டும் பயன்பெறாம மத்தவங்களுக்கும் வந்துட்டு ஷேர் பண்ணுங்க. எஸ் அகாடமியில பாத்தீங்கன்னா இப்ப எஸ்ஐக்கும் சரி பிசிக்கும் சரி அட்மிஷன் போயிட்டு இருக்கு. கண்டிப்பா இதை பயன்படுத்திக்கோங்க. படிக்கிறது முன்னில இருந்தே ஆரம்பிங்க. நம்மளுக்கு நேரம் வந்துட்டு ரொம்ப குறைவா இருக்கிறது. படிக்கிற நேரம் வந்து நம்மளுக்கு ரொம்ப அதிக தேவைப்படுது. எல்லா பாடங்களையும் வந்துட்டு என்ன பண்ணணும், படிக்கணும் இல்லையா? அதனால தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படி படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா தமிழ்ல தான் வந்துட்டு முதன்மையா முதல்ல வந்துட்டு நம்மளுக்கு பரீட்சை வைக்கிறாங்க. தொடர்ந்து எஸ் அகாடமி சேனலை வாட்ச் வாட்ச் பண்ணுங்க. எல்லாருக்கும் வந்துட்டு ஷேர் பண்ணுங்க. Thank you.